சட்டமன்ற உறுப்பினர்களால் சட்டமன்ற தலைவராக என்னை தேர்ந்தெடுத்து அதை ஆளுநரிடம் தந்து அதன் அடிப்படையில் என்னை அவர் முதலமைச்சராக பரிந்துரை செய்து என்னுடைய பரிந்துரை என்பது அமைச்சரவையும் பொறுப்பேற்றுக் கொண்டு எங்களுடைய பணியை செய்து கொண்டு வந்த நேரத்தில் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் மாண்புமிகு சின்ன கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் சின்னம்மாதான் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்று செய்தியாளரை சந்தித்து ஒரு பேட்டி கொடுக்கிறார். நான் இதை உடனடியாக பொதுச் செயலாளர் கவனத்திற்கு கொண்டு சென்று சட்டமன்ற உறுப்பினராக குழு தலைவராக என்னை தேர்ந்தெடுத்து என்னுடைய பரிந்துரை தான் ஒரு வருவாய்த்துறை அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். என்னுடைய அமைச்சர் அவையில் இருக்கின்றவரே இன்னொருவரை முதலமைச்சர் என்று அவர் பேட்டி கொடுத்தால் அது நீதிக்கு, நியாயத்திற்கு, தர்மத்திற்கு சரிதானா? ஆளுநர் என்னை கூப்பிட்டு உங்களுடைய பலத்தை உங்களிலே கீழே இருக்கின்ற அமைச்சரை இது மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது என்னை கூப்பிட்டு சட்டமன்றத்தில் உங்களது பலத்தை நிரூபித்து காட்டுங்கள் என்று சொன்னால் தேவையில்லாத ஒரு பிரச்சனை வருமே என்று நான் சொன்ன பொழுது எனக்கு மீண்டும் அவர்கள் தொலைபேசி மூலமாக நாங்கள் ஆர் பி உதயகுமாரை கூப்பிட்டு கண்டித்து விட்டோம், இனிமேல் யாரும் அது மாதிரி பேச மாட்டார் என்று சொன்னார். ஆர் பி உதயகுமார் அந்த மாதிரி பேசினதை என்னுடைய அறைக்கு வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் என்ன இந்த உதயகுமார் இவ்வளவு வந்து சார் பிளீஸ் சார் பொறுப்பற்ற தனமா அந்த மாதிரி பேட்டி கொடுத்திருக்கிறாரு, எங்களுக்கெல்லாம் மன வருத்தமா இருக்குது, எதுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுத்தாரு சட்டத்துக்கு புறம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மதுரைக்கு போய் அவரும் அதே மாதிரி பேட்டி கொடுக்கிறார். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சராகவும் வர வேண்டும் என்று அவரும் பேட்டி கொடுக்கிறார். அதற்கு அடுத்த நாள் நாடாளுமன்ற துணை செயலாளர் அவருடைய கடிதத்தின் வாயிலாக அவரும் அதே கருத்தை வலியுறுத்துகிறார். செங் செங்கோட்டையன் அவர்களும் அதே கருத்தை வலியுறுத்துகிறார்கள். நான் சில அமைச்சர்களை சில சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து கழகத்தினுடைய ஒற்றுமை கருதி ஆட்சியினுடைய நிலைப்பாட்டை நானே வெளிப்படுத்துகின்ற வேற்றுமை கருத்து வெற்றி வேற்றுப்படுத்துவதாக இருக்கக்கூடாது என்பதற்காக நான் வேண்டாம் என்று சொன்னேன். என்னை முதலமைச்சராக உட்கார வைத்துக் கொண்டு என்னை ஏன் அசிங்கப்படுத்துகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள்? இது தேவைதானா? இதனால் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் மிகவும் அதிருப்தியில் இருக்கிறார்கள் நம்முடைய கட்சியின் மீது. தொண்டர்களும் மிகப்பெரிய அதிருப்தியில், வருத்தத்தில் இருக்கிறார்கள் நம்முடைய கட்சியினுடைய நிலையை கண்டு. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருபத்தி எட்டு ஆண்டு காலம் நம்முடைய இயக்கத்தை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள்லாம் அவர்கள் தாங்கி, வேதனைகள்லாம் தாங்கி இந்த இயக்கத்தை நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கின்ற பொழுது பதினெட்டு லட்சம் உறுப்பினர் கொண்ட நம்முடைய இயக்கத்தை இன்றைக்கு ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களாக கொண்ட மாபெரும் இயக்கமாக உருவாக்கி தந்திருக்கின்ற இந்த இயக்கத்தை இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஆட்சி பொறுப்புக்கு வந்து மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்னில் பதினாறில் மாண்புமிகு அம்மா அவர்கள் தொடர்ந்து ஆட்சியை தமிழ்நாட்டில் என்னால் நிறுவ முடியும் என்று சாதித்து காட்டிய புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழுக்கு பல்வேறு திட்டங்கள் மூலம் நாட்டு மக்கள், ஒட்டுமொத்த நாட்டு மக்களும், தமிழக மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கின்ற அத்தனை மக்களும் மாண்புமிகு அம்மாவுடைய சாதனை மிகுந்த ஆட்சியை பாராட்டி நம்முடைய கையில் ஒரு மிகப்பெரிய கட்சியை, வலுவான கட்சியை தந்திருக்கிறார்கள், ஆட்சியையும் தந்திருக்கிறார்கள். இதனை நாம் கட்டுப்பாடோடு, கவனத்தோடு, நமக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லாமல் பொறுப்பாக நடந்து கொள்கின்ற ஒரு சூழலை தான் நம்முடைய நம்ம மாதிரி கட்சியினுடைய சீனியர்கள் செய்ய வேண்டுமே ஒழிய, என்னை உட்கார வைத்துக் கொண்டு இந்த பதவிக்கும் எனக்கு எனக்கு என்னை வந்து தனிப்பட்ட முறையில் என்னை இகழ்ச்சியாக பேசினாலோ இல்லாட்டி அவமானப்படுத்தி பேசினாலோ நான் பொறுத்துக் கொள்வேன். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பொது வாழ்வுக்கு வந்தோம் என்றால் அந்த மாதிரி அவமானங்கள்லாம் ஏற்றுத்தானாக வேண்டும். அது அவர்கள் மனநிலைக்கு ஏற்ப பேசுவார்கள். நம்முடைய மனச்சாட்சிப்படி நாம் நடக்க வேண்டும். இந்த நிலையில் தான் என்னுடைய மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. அதை பலரிடம் நான் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறேன். பொறுப்பாளரிடம் பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். நானும் பொறுமையாகத்தான் இருக்கிறேன். கட்சியினுடைய ஆட்சியுடைய என்னால் எந்த பங்கமும் ஒரு சின்ன கடுகு முடிய அளவு கூட பங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. அது சரித்திரத்தில் நம்மை வேற மாதிரி உருவகப்படுத்தும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் இதை யாரிடமும் விளம்பரப்படுத்திக் கொள்ளவோ அதுபோல இல்லை. இந்த சூழலில் தான் சட்டமன்ற உறுப்பினருடைய கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு எனக்கு தகவல் இல்லை.
அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் அங்கே தலைமை கழகத்திலே உட்கார வைத்து அவரிடம் கையெழுத்து கையொப்பம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் நான் மாண்புமிகு அம்மாவுடைய வீட்டிற்கு இல்லத்திற்கு சென்ற பொழுது அங்கே மூத்த அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், கழக பொதுச்செயலாளருடைய குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்தார்கள். என்னை உட்கார சொன்னார்கள். உட்கார்ந்தேன். அப்பொழுதுதான் சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு அனைவரும் சேர்ந்து ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற சூழல் அம்மாதிரியான சூழல் இல்லை என்று நான் மனதிலே கொண்டு இதற்கு இப்பொழுது என்ன அவசியம் வந்தது என்று கேட்டேன். அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூடியிருக்கிறது, அங்கே இருக்கிறார்கள். இந்த சூழலில் இரண்டையும் கழக பொதுச் செயலாளர் முதலமைச்சர் என்ற பொறுப்பையும் கழக பொதுச் செயலாளர் தர வேண்டும், நீங்கள் தான் அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூட்டப்பட்டது எனக்கு தெரியாது, எதற்காக கூட்டப்பட்டது என்றது தெரியாது. எல்லா வேலையும் முடித்துக் கொண்டு நீங்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எனக்கு இப்பொழுது சொல்லுவதில்லை, இது நியாயம்தானா என்று கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் நான் அவரிடம் விவாதம் செய்தேன். இதற்கு முன்னாலே சொன்னேனே, வேண்டாம் என்று சொன்ன என்னை முதலமைச்சராக உட்கார்ந்து பல்வேறு அவமானங்களும் என்னை கீழ்நிலைப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட எல்லாம் அவரிடம் வருத்தத்தோடு எடுத்துச் சொன்ன பொழுது யாரும் எதுவும் பேசவில்லை. கடைசியாக என்னுடைய கையை பிடித்துக் கொண்டு, அந்த நிலையிலும் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை நீங்கள் காப்பாற்றுங்கள், நீங்கள் இதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதாக ஆகும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார்கள். நான் சொன்னேன், மாண்புமிகு அம்மாவுடைய நினைவிடத்திற்கு சென்று என் தாயிடம் சொல்லிவிட்டு வருகிறேன் என்று சொன்னேன். அதற்கூட அவர்கள் இடம் கொடுக்காமல் பின்பு போய் சொல்லிக் கொள்ளலாம் என்று அவர்கள் மறுத்து என்னை கட்டாயப்படுத்தியதனால் தான் நான் இந்த ராஜினாமாவை அங்கே கையப்படுகின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு நான் ஆளாக்கப்பட்டேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அதை மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா இருக்கின்ற இடத்திலே வந்து நான் இன்றைய தினம் சொன்னேன். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மாவும் இதை நாட்டு மக்களுக்கும் கோடான கோடி தொண்டர்களுக்கும் நீ தெரியப்படுத்திவிடு என்று மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மா சொன்னதின் அடையாளமாகத்தான் இன்றைக்கு நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் கட்சிக்கும் கழக பொதுச் செயலராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட செயல் வீரர்கள், ஒட்டுமொத்த செயல் வீரர்களும் எண்ணுகிற ஒருவர்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலராக வர வேண்டும். ஒட்டுமொத்த மக்களினுடைய யாரை விரும்புகிறார்களோ அவர்கள்தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் எதிர்காலத்தில் அது அது எதிர்காலத்தினுடைய தமிழகத்தினுடைய எதிர்காலத்தினுடைய நலனை நலனை கொண்டு ஓபிஎஸ் இல்ல யாரோ ஒருவர் கழகத்தினுடைய கட்டுக்கோப்பாக வழிநடத்துகின்ற ஒருவரையும் ஆட்சியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய இயக்கத்திற்கு இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கின்ற நல்ல பெயரையும் காப்பாற்றுகின்ற ஒருவர் நம்முடைய இயக்கத்திற்கு வர வேண்டும் என்ற நல்ல அடிப்படையில் நான் இன்றைக்கு இந்த கருத்தை இங்கே பதிய வைக்கிறேன். இந்த கருத்தில் நான் கடைசி வரை உறுதியாக இருப்பேன். தன்னந்தனியாக நின்று கூட நான் போராடுவேன். அதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக்